அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு இதுவரை இல்லாத அளவு கடும் சரிவு. இந்தியாவை பொருளாதார சரிவிலிருந்து மீட்க பிரதமர் மோடி என்ன செய்யப் போகிறார்? முழு செய்தியையும் விரிவாக கேளுங்கள்.
உலகில் ஒவ்வொரு நாடும் தனித்தனியான நாணயங்களை பயன்படுத்தி வர்த்தகத்தை நடத்தினாலும் சர்வதேச வர்த்தகங்களில் அமெரிக்க டாலர் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே ஒரு நாட்டின் நாணய மதிப்பு பெரும்பாலும் அமெரிக்க டாலருடன் ஒப்பிட்டு மதிப்பிடப்படுகிறது. ஒரு டாலரை வாங்க எந்த நாட்டின் நாணயம் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதையே அதன் பொருளாதார வலிமையின் அளவுகோலாக கருதுகின்றனர். இந்தியா சுதந்திரம் பெற்ற காலத்தில் ஒரு அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்திய ரூபாய் மூன்று புள்ளி மூன்றாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு வரை இது ஒற்றை இலக்கத்திலேயே நிலைத்திருந்தது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று முதல் ரூபாயின் மதிப்பு வேகமாக வீழ்ச்சியடைய தொடங்கியது. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டுக்கு வந்தபோது ரூபாயின் மதிப்பு ஐம்பத்தி மூன்று புள்ளி நாற்பத்தி நான்கு ஆக உயர்ந்திருந்தது. அதன் பிறகு ரூபாய் தொடர்ந்து மதிப்பிழப்பை சந்தித்து வருகிறது. சமீபத்தில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அமெரிக்க டாலருக்கு நிகராக இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது ரூபாயாக உயர்ந்து வரலாற்றிலேயே மிகப்பெரிய வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இது இறக்குமதி வர்த்தகம் செய்பவர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டாலர் வாங்குவதற்கு அதிக ரூபாயை செலவிட வேண்டிய சூழலில் அவர்கள் திணறி வருகின்றனர். ரூபாயின் மதிப்பு குறைவதால் வெளிநாடு பயணிக்கும் சுற்றுலா பயணிகள், வெளிநாடுகளில் படிக்கும் மாணவர்கள் அனைவரும் கூடுதல் செலவுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். பொருளாதார நிபுணர்கள் ரூபாய் மதிப்பிழப்புக்கு பல காரணங்களை குறிப்பிடுகின்றனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவிற்கு விதித்த ஐம்பது சதவீத வரி இந்திய நாட்டின் ஏற்றுமதியை கடுமையாக பாதித்துள்ளது. இதனால் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவது சிரமமாகியுள்ளது. சர்வதேச சந்தையில் தங்க விலை உயர்ந்ததால் நாணய மதிப்பும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று மாதங்களாக வெளிநாட்டு நேரடி முதலீட்டாளர்கள் இந்தியாவிலிருந்து ரூபாயை எடுத்து செல்கிறார்கள். இதுவும் ரூபாய் மதிப்பை மேலும் தளர்த்தியுள்ளது. பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிப்பதாவது, அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தங்கள் விரைவில் மேற்கொள்ளப்படவில்லை என்றால் ரூபாய் மதிப்பு நூறை தாண்டும் அபாயம் உள்ளது. இதனால் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களின் விலையும் உயர்ந்து பொதுமக்கள் மீது கூடுதல் பொருளாதார சுமை ஏற்படும். ரூபாய் தொடர்ந்து வீழ்ச்சியடைவதை தடுக்க ஒன்றிய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளிநாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை வலுப்படுத்த வேண்டும். அந்நிய முதலீடுகளை மீண்டும் ஈர்க்கும் சூழலை உருவாக்க வேண்டும் என்று பொருளாதார நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.